கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப் பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமென். சீயோனின் அஸ்திபாரக்கல் இயேசுவாக காணப்படுகிறார். சீயோன் என்பது மணவாட்டி சபையையும் கரை திரை ஒன்றும் இல்லாத கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக நியமிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளையும் குறிக்கிறது. நம்முடைய அஸ்திபாரம் கர்த்தராகிய இயேசுவாக காணப்படுகிறார். அவரே திட அஸ்திபாரமான மூளைக்கல்லாய் காணப்படுகிறார். உலகில் காணப்படுகிறவைகள் எல்லாம் அஸ்திபாரங்கள் இல்லாதது, நிலையற்றது. அதை அறிந்த விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு காத்திருந்தான் என்று எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் காண்கிறவைகள் அத்தனையும் அக்கினிக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் தம்முடைய இரண்டாம் நிருபத்தில் இவ்வாறு கூறுகிறார். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையை அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கவைகள் மேல் கட்டாதபடி, அவைகளின் மேல் நம்பிக்கையை வைக்காதபடி, நிலையான அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டுங்கள். அப்பொழுது எந்த சூழ்நிலைகளிலும் நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. அவர் மேல் விசுவாசத்தை வைக்கிறவன் ஒரு நாளும் பதறுவது இல்லை. இதை நீங்களும் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஏதாவது காரியம் செய்யும்போது தேவன் மீது பரிபூர்ண விசுவாசம் இல்லைன்னா தான் அந்த காரியத்தை குறித்து ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு தடுமாற்றம் வரும்.
கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு நாம் அந்த காரியத்தில் இறங்கினோமானா பதற்றம் இருக்காது. ஏன்னா தேவன் நம்மை வழி நடத்துகிறார். அந்த விசுவாசம்தான் இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இயேசு பரீட்சிக்கப்பட்ட கல் என்றும் மேற்குறிப்பிட்ட வசனம் கூறுகிறது. பொதுவாக உலோகங்களின் தரத்தை சோதித்து அறிவதற்கு அக்கினிக்குட்படுத்துவார்கள். பிதாவாகிய தேவன் பரீட்சிக்கப்படாத ஒருவரை மணவாட்டி சபையின் அஸ்திபாரக்கல்லாக வைப்பது இல்லை. இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது இல்லைங்களா? பிதாவாகிய தேவன் இயேசுவை பரீட்சித்து பார்த்து ஒரு குறையும் கண்டறியாததினால் இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சாட்சி கொடுத்தார். ஞானஸ்நானம் பெற்ற பின்பும் இயேசுவின் ஊழியத்தின் பாதையிலும் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு பரீட்சித்தான். ஒரு குற்றத்தையும் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே போல பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மூப்பரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பல முறை பரீட்சித்தார்கள். ஒரு குறைவையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் விசுவாசத்தை பரீட்சிக்கப்பட்ட ஆண்டவரின் பேரில் வையுங்கள். பதறாத வாழ்வை அவர் உங்களுக்கு கட்டளை இடுவார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? இயேசு விலையேற பெற்ற மூளைக்கல்லாகவும் காணப்படுகிறார். மேசியாவாகிய இயேசு விலையேற பெற்றவர். அவர் உங்களுக்காக எனக்காக சிந்தின இரத்தம் விலையேற பெற்றது. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை, அதாவது ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று அவரே நம்மை பார்த்து கேட்கிறார். அப்படி கேட்கிறவர் உலகத்தின் அத்தனை ஆசிர்வாதங்களையும் தராசின் ஒரு தட்டிலும் மறுதட்டில் ஒருவருடைய ஆத்துமாவையும் வைத்தால் ஆண்டவருடைய பார்வையில் அந்த ஆத்துமாதான் விலையேற பெற்றது. அப்படியென்றால் அந்த ஆத்துமாவை மீட்கும்படியாக சிந்தப்பட்ட இரத்தம் எவ்வளவு விலையேற பெற்றதா இருக்கும் யோசிச்சு பாருங்க.
சபையும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிரயத்திற்கு கொல்லப்பட்டவர்கள். ஆகையால் இயேசுவைப் போல நீங்களும் விசேஷித்தவர்களாக காணப்படுகிறீர்கள். அது மாத்திரமல்ல, அவரே மூளைக்கல்லாகவும் காணப்படுகிறார். மூளைக்கல் நேராகவும் முறையாகவும் காணப்படும் போது கட்டிடம் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் காணப்படும். நம்முடைய மூளைக்கல்லாகிய இயேசு நமக்கு முன்னோடினவர். கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் என்று வேதம் கூறுகிறது. நமக்கு மாதிரியை வைத்து போனவர். மூளைக்கல்லாகிய அவரின் மேல் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும் பொழுது நாமும் சாட்சி உள்ளவர்களாகவும் பூமிக்கு உப்பாகவும் உலகத்திற்கு வெளிச்சமாகவும் காணப்பட முடியும். கடினமான காலகட்டத்தில் பல நேரங்களில் நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாட்களில் அஸ்திபாரம் உள்ளதும் பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாகிய இயேசுவின் மேல் நம்முடைய விசுவாசம் காணப்படும் பொழுது நாம் ஒரு நாளும் பதறிப்போவது இல்லை. எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், எவ்வளவோ சங்கடங்கள் நேரிடலாம், சோதனைகள் வரலாம், இழப்புகள் ஏற்படலாம். எல்லா நேரத்திலும் என் ஆண்டவர் அவர் பரீட்சிக்கப்பட்டவர், விலையேற பெற்றவர், திட அஸ்திவாரமுள்ள மூளைக்கல், அவர்தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அவரையே சார்ந்து இருக்கும் பொழுது நம்ம ஒரு நாளும் பதறி போகவே மாட்டோம். எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள திராணி உள்ளவர்களாக நாம் நிற்போம். இதை விசுவாசிக்கிறீங்களா? நீதிமான் சிங்கத்தைப் போல தைரியமாயிருப்பான் என்ற வசனத்தின்படி நீங்கள் தைரியமாய் இருப்பீர்கள். இருப்பீங்களா? ஸோ இன்றே அவர் பாதம் அமர்ந்து அவர் மேல் பரிபூரண விசுவாசத்துடன் அவரது வார்த்தையை வாசித்து தியானித்து நடப்போம். எதற்கும் பதறாமல் அவரையே நம்பி அவரையே சார்ந்திருக்கும் பொழுது பரிபூரண சமாதானத்துடன் வாழ நமக்கு அருள் புரிவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.